இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, சித்தர்கள் பல்வேறு அதிசயங்களை நிகழ்த்துவாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சித்தரால் பல்வேறு அதிசயங்கள் நிகழ்ந்திருக்கு. இந்த சித்தரை வழிபாடு செய்வதால் உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா முன்னேற்ற பாதைக்கு செல்லுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சித்தர் தாங்க பழனி மலைக்கு அருகிலேயே தங்கி முருகனுடைய முழு அருளும் பெற்றவர்னு சொல்லலாம். அந்த சித்தர் தாங்க கணக்கன்பட்டி சித்தர். இவரை பற்றி ஒரு சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற முருகன் கோவில்களை ஒன்று தாங்க பழனிமலை. முருகன் கோவில்களில் அறுபடை வீடுகளில் இருக்குது. அந்த அறுபடை வீடுகளில் ஒன்று தான் இந்த பழனிமலை. இல்லை, பழனிமலைக்கு அருகில் இருக்கக்கூடிய ஊர் தாங்க இந்த கணக்கன்பட்டி. இந்த ஊரில் இருக்கக்கூடிய சித்தரை பற்றி தான் இந்த பதிவில் நாம் தொடர்ந்து தெரிஞ்சுக்க போகிறோம். பழனியிலிருந்து சுமார் பார்த்தீங்கன்னா 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்குதுங்க கணக்கன்பட்டி. இந்த கணக்கன்பட்டியில் வாழ்ந்த சித்தர் பற்றி பார்க்கலாம். கணக்கன்பட்டி சித்தர் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் பழனியில் பிறந்திருக்காரு. இவருடைய இயற்பெயர் தாங்க பழனிசாமி. இவர் தன்னுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா பொது வாழ்வில் அர்ப்பணித்து கழித்திருக்காரு. தினமுமே பார்த்தீங்கன்னா கடவுளுக்காக பணியாற்றி வந்திருக்காரு. இவருடைய உடல் முழுவதுமே பார்த்தீங்கன்னா பச்சை நிறம் கொண்ட சட்டைன்னு அழுக்கான வேட்டியுடன் தான் கணிந்திருப்பாராம். இது மட்டும் இல்லைங்க, இவர் எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மூட்டை வைத்து கொண்டு தான் திரிந்திருக்காரு. எங்கே சென்றாலுமே பார்த்தீங்கன்னா அந்த மூட்டையை தூக்கி கொண்டே தான் போவாராம். அந்த மூட்டையை யாராவது பிடுங்க வந்தாங்கன்னா ரொம்பவே கோபப்படுவாராம். அவங்கள விரட்டி அடித்துடுவாராம். கடவுளுடைய அனுகிரகத்தால் பார்த்தீங்கன்னா பல்வேறு அற்புதங்களை நிகழ்த்திய பிறகுதாங்க இவர் ஜீவசமாதி அடைந்திருக்காரு. பழனியிலிருந்து திண்டுக்கல் செல்லக்கூடிய மாநில நெடுஞ்சாலையில தாங்க பழனியிலிருந்து சுமார் பார்த்தீங்கன்னா 10 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. கடல் மட்டத்திலிருந்து 303 மீட்டர் உயரம் கொண்டதாக இருக்குதுங்க. இவருடைய சமாதி எங்கே அமைஞ்சிருக்குன்னா பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் பழனி தாலுக்காவில் தாங்க இவருடைய ஜீவ சமாதி அமைஞ்சிருக்கு. இங்கே இவருடைய பக்தர்கள் ஆலயம் அமைத்து வழிபட்டு வராங்க. இவரை தரிசிக்க பார்த்தீங்கன்னா தினமுமே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்றாங்களாம். காலை 6 மணி முதல் மதியம் 1 மணி வரையும், மாலை 4 முதல் இரவு 8 மணின்னு இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு சிறப்பு மண்டல பூஜைகள் நடத்துகிறாங்க. கணக்கன்பட்டி சித்தர் பார்த்தீங்கன்னா எப்போதுமே வந்து இந்த நேரமே பரட்டை தலையுடன் தான் அதற்கு மேலே ஒரு துண்டை வைத்து தலப்பா கட்டியபடி தான் பழனியில் சுற்றி திரிந்திருக்காரு. பழனியில் இருக்கக்கூடிய அனைத்து கோவில்களும் சுற்றி வந்திருக்காராங்க. ஆரம்பத்தில் இவரை பார்த்த எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஊர் பொதுமக்கள் அனைவருமே இவரை ஒரு பைத்தியன்னு கல்லால் அடித்து விரட்டிருக்காங்க.
இவருடைய அழுக்கு மூட்டையை கையில் வைத்து சுற்றி வந்ததால் இவரை பழனி சுற்று வட்டார மக்கள் பார்த்தீங்கன்னா மூட்டை சுவாமின்னு தான் அழைச்சிருக்காங்க. பழனியில் பார்த்தீங்கன்னா 2 பெரிய மலைகள் இருக்குதுல்ல, அதில் ஒன்று பழனிங்க, மற்றொன்று தான் இடும்பன் கோவில். இந்த இடும்பன் கோவிலை தாங்க பல வருடங்களாக தங்கியிருந்திருக்கார். பிறகு பழனி மலைக்கு அருகில் இருக்கக்கூடிய கணக்கன்பட்டி ஊரில் சுற்றி திரிந்திருக்காராங்க. அப்போது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து மரத்தடியில் அமர்ந்திருக்காரு. அப்போது அந்த வழியாக வந்த ஒரு கார் ஒன்று வழிமறித்து திடீர்னு போய் நின்றாராம். அந்த காரில் இருந்த வெளிநாட்டிலிருந்து வந்த தம்பதிகள் தன்னுடைய மகனுக்கு வாய் பேச முடியாமல் இருந்ததால் பழனி மலை முருகனை தரிசிக்க வந்திருக்காங்க. அவர்கள் வந்து கணக்கன்பட்டி சித்தர் காரில் இருந்து இறங்க சொல்லியிருக்காருங்க. அந்த தம்பதியர்களுக்கு என்ன செய்வதுன்னு ஒன்றுமே புரியாமல் முழிச்சு நின்று இருக்காங்க. பிறகு காரில் இருந்து இறங்கி வந்த பெண்மணி பார்த்தீங்கன்னா இடம் கணக்கன்பட்டி சித்தர் எதிரில் இருக்கக்கூடிய கடையில் போய் ஒரு பிரியாணி வாங்கிட்டு வான்னு கூறியிருக்காரு. அந்த பெண்மணிக்கும் பார்த்தீங்கன்னா என்ன செய்வதுன்னே தெரியாமல் முழிச்சிருக்கா. உடனே போய் பார்த்தீங்கன்னா கடைக்குள்ள போய் பிரியாணி வாங்கி கொண்டு வந்திருக்கா. இதில் என்ன ஒரு ஆச்சரியம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த பெண்மணி குடும்பம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா சுத்த சைவம், அசைவம் சாப்பிட மாட்டாங்க. அந்த பெண்மணிக்கு பிரியாணி சுவை பிடிக்காம மூக்கை பிடிச்சிக்கிட்டே தாங்க பிரியாணி வாங்கி வந்து கொடுத்துருக்கா. பிரியாணி வாங்கி வந்த பிறகு கணக்கன்பட்டி சித்தர் இந்த பிரியாணியை உன்னுடைய மகனுக்கு கொடுன்னு சொல்லியிருக்காராம். பிறகு அந்த சித்தருமே அந்த இடத்துல இருந்து புறப்பட்டு சென்றிருக்காங்க. அந்த பெண்மணி பார்த்தீங்கன்னா தடுமாற்றத்தோடு வாங்கி வந்த சாப்பாட்டை பிரித்து பார்த்தபோது பார்த்தீங்கன்னா ஒரு ஆச்சரியம் நிகழ்ந்திருக்கு. அதுதாங்க கணக்கன்பட்டி சித்தருடைய மகிமை. அந்த பெண்மணி வாங்கி வந்தது பிரியாணி, ஆனால் அந்த பொட்டணத்தில் பிரித்து பார்த்தபோது பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம் வாங்கி இருந்திருக்கு. இதனை பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா அந்த பெண்மணி ரொம்பவே ஆச்சரியமாயிருக்கா. இந்த குடும்பத்தில் இருந்த அனைவருமே பார்த்தீங்கன்னா கணக்கன்பட்டி சித்தருடைய காலை விழுந்து வணங்கிட்டு பழனி நோக்கி சென்று இருக்காங்க. அந்த குடும்பம் சென்று கொண்டிருந்த காரில் பார்த்தீங்கன்னா எதிரே வந்து ஒரு லாரி வந்திருக்கு. அவர்களை நெருங்குமாறு வந்திருக்கு. அதை பார்த்த அந்த சிறுவனுமே பார்த்தீங்கன்னா அம்மா வண்டின்னு கத்திருக்கான். இதுவரையுமே வாய் பேசாத இருந்த குழந்தையினுடைய பேச்சினை கேண்டு அந்த பெண்மணி ரொம்பவே மனம் மகிழ்ந்து திரும்பி வந்து ஆண்ட கணக்கன்பட்டி சித்தருடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்று பழனி மலைக்கு திரும்பியிருக்காங்க. இது போல பார்த்தீங்கன்னா பல்வேறு அதிசயங்களை நிகழ்த்தியவர் தாங்க இந்த கணக்கன்பட்டி சித்தர். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வந்து சித்தத்தை சிவன்பால் வைத்தவர்கள்னு சொல்லுவான். மனம், மொழி, மெய் கடந்தவர்கள் தாங்க இவங்க. இவங்க பார்த்தீங்கன்னா வாழ்விக்க மகான்கள்னு சொல்லுவான். நமக்கு குருமார்கள் கூட ஒரு குடும்பத்தில் குடும்ப தலைவன் போல, ஊருக்கு ஒரு தலைவன் தேவையில்லை, நாட்டிற்கு தலைவன் தேவைன்னு சொல்லுவான். அதே போல தாங்க நம்மிடம் இருக்கக்கூடிய ஆன்மா ஓய்வு பெற தலைவன் தேவையில்லை. இங்கே தலைவன் குருவாக வராரு. அதே போல் அனைத்து ஆத்மாக்களுக்கும் ஒரே தலைவன் என்ற நிலை இல்லை. ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் பரிபாரத்திற்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு குருக்கள் இருப்பாங்க. அப்படி ஒவ்வொருவருடைய உடல் மற்றவருக்கு பொருந்தாதோ குருமார்களும் அப்படிதாங்க. சிலருக்கு அகத்தியர்னு, சிலருக்கு மகா பெரியவர்னு பல பேர் சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நவகோடி சித்தர்களை பதித்த பூமி தாங்க இது. இன்றைய பதிவில் நாம் கணக்கன்பட்டி சித்தரை பற்றி தொடர்ந்து நம்ம தெரிஞ்சிட்டு வரோம். பழனியிலிருந்து கணக்கன்பட்டி ஊர் இருக்குதில்ல, இங்கே தான் மூட்டை சித்தர் ஒருவர் இருந்திருக்காரு. தற்போது துலா உடலை அவர் துறந்திருக்காருங்க. சிலரெல்லாம் அவரை பார்க்க போனா போடா இங்கே எதுக்குடா வந்த என்று துரத்தை விடுவாராம். சிலரை பார்த்து அந்த கல்லையெடு இங்கே போடுன்னு சொல்லியிருக்காரு. மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சித்த புருஷக்க தன்னலம் இல்லாதவங்க தாங்க தெரியும். பொதுவாக நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். சிலரெல்லாம் இப்பொழுது எப்படி எப்படியோ இருக்கிறாங்க. ஆனால் இப்போது கூட ஒரு மாட்டு கொட்டகை போன்ற ஒரே இடத்துல தான் தங்கியிருந்திருக்காரு. திடீர்னு 4 நாட்களுக்கு சாப்பிட மாட்டாராம். எங்கேயாவது சென்றுடுவாராம். எங்கேயாவது சென்று உட்கார்ந்து கொண்டே இருப்பாராம். எதையாவது சொல்லிக்கொண்டே இருப்பாராங்க. இதெல்லாம் நம்மளால் ரொம்பவே புரிஞ்சுக்க முடியாத ஒன்று தான். சுவாமிகள் உண்மையிலே ஒரு மகான்கள்ங்க. கடந்த 50 வருடங்களுக்கு மேலாக இவரை இந்த பழனியில அறிந்தவர்கள் ஏராளம் பேர் இருந்திருக்காங்க. பழனியில அவருக்கு பக்தராக இருந்த பணக்காரர்கள் பல பேர் பார்த்தீங்கன்னா மூட்டை சுவாமிகள்னு சிறப்பாக வழிபட்டு சென்றிருக்காங்க. சுவாமி நினைத்தாலே எப்படி எப்படியோ அவர்களை பயன்படுத்தி கொண்டிருக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் வாழ்க்கை முறையே வேறுங்க. நம்மிடம் இருக்கும் குறைகளை அகற்றுவதற்காக இவர் அவதரித்திருக்காருங்க. எவரேனோ இவரிடம் பார்த்தீங்கன்னா பணமோ பொருளோ கொடுக்க வந்தாங்கன்னா முதல்ல அவர்களை விரட்டி அடித்துடுவாராம். எவரிடமும் இருந்து சல்லி காசு கூட வாங்க மாட்டாருங்க. யாரிடமும் எதுவும் கேட்கவும் மாட்டாரு. இப்போது கூட இவரின் சில பக்தர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கணக்கப்பட்டியில இவர் தங்குவதாக சிற்சபை கட்டி வராங்க. இவருக்கு ஒரே முறையாக ஒப்புதல் தரவில்லை. அந்த அளவுக்கு ஒதுங்கியே இருப்பார். இவர் கணக்கன்பட்டியில அவரது சகோதரருடைய குடிசையில வசித்து வந்திருக்காரு. எப்போதாவது சாப்பிடுவாரா? சகோதரர் வீட்டில் இருப்பவங்க ஏதாவது ஒரு ஹோட்டலில் இருந்து உணவு வாங்கி வந்து தான் தருவாங்க. ஆனால் இந்த 50 வருடங்களில் மூட்டை சுவாமிகள் கார்களில் வேன்களில் வந்து பணத்தை கொட்ட முயன்ற கோடீஸ்வரர்கள் பல பேர் இருந்திருக்காங்க. அப்படிப்பட்ட சுவாமிகள் வந்தாலே எரிந்து விடுவது போல இவர் பார்ப்பாரா. அடுத்த கணமே அந்த சாமி கிளம்பி போயிடுவாராங்க. இவருக்கு காசு பணம் உடை இடம் எதுவுமே தேவையில்லைங்க. இவருடைய சுவாமிகள் பார்த்தீங்கன்னா ஒரு சமயம் ஒரு மழை காலத்தில் தாங்க அதிக வோல்டேஜ் மின்சாரம் பாய்ந்து கொண்டிருந்த ஒரு மின் ஒயர் பார்த்தீங்கன்னா அருந்து நடு ரோட்டில் விழுந்து கிடந்திருக்கு. இதை கண்டு பார்த்தீங்கன்னா அனைவருமே அஞ்சி நடுங்கி அந்த பக்கமே போகாமல் இருந்திருக்காங்க. சுவாமியினுடைய ரொம்ப சாதாரணமாக சென்று அந்த வயரை பார்த்தீங்கன்னா கையால் எடுத்து அப்புறப்படுத்திட்டாருங்க. சுவாமிகள் தியானத்தில் ஒரு முறை பேச்சற்று கிடந்திருக்காங்க. இதே போல் பதறி போன சேலத்து பக்தர் ஒருவர் பார்த்தீங்கன்னா இவரை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டு போயிருக்காரு. அங்கு சுவாமிகளை பரிசோதித்து பார்த்தா மருத்துவர்களும் பார்த்தீங்கன்னா மூச்சே இல்லை, இறந்துட்டாருன்னு சொல்லியிருக்காரு. ரிப்போர்ட்டும் எழுதிட்டாங்க, மாச்சூரில் வச்சிருக்காங்க. அடுத்த சில மணி நேரங்களே நீங்கள் பார்த்தீங்கன்னா பழனியில் ஒரு மலையில் தவத்தில் இருந்தாராம். மாச்சூரில் சுவாமிகள் இருந்த அறையை திறந்து பார்த்துருக்காங்க. அங்கு பார்த்தீங்கன்னா அவருடைய உடல் இல்லைங்க. இதே போல் பார்த்தீங்கன்னா புதிய பழனி கல்லூரியில் வேலை பார்த்து வந்த பேராசிரியர் ஒருவருங்க இன்ன தேதியில் இறக்க போறாருன்னு என்பதை முன்கூட்டியே சொல்லியிருந்திருக்காரு சுவாமியும். எந்த ஞான திருஷ்டி மூலம் சுவாமிகள் சொன்னாருன்னு தெரியலைங்க. சுவாமிகள் சொன்ன தேதியிலே பார்த்தீங்கன்னா திடீர்னு உடல்நல குறைவால் அந்த சித்தியாகி விட்டாராம். இப்படி பார்த்தீங்கன்னா பல்வேறு அதிசயங்களை நிகழ்த்தியவதாங்க இந்த கணக்கன்பட்டி சித்தர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.